வணக்கம். மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன். ஆன்மீக அன்பு உறவுகளே, தர்மயுத்தம் சேனல் மூலமாக இன்று நாம் பார்க்கவிருப்பது ஆகாசனம். இந்த ஆகாசன வித்தையிலே என்னென்ன ஆகாசனம், அதற்கு என்ன என்ன மூலிகை அப்படின்றத நம்ம விளக்கமாக பார்க்கலாம். அப்போது பூத ஆகாசனம், பூதங்களை ஆகாசனம் வரவழைப்பதற்கான மூலிகை பாதிரி வேர். அப்போது பூதங்களை வரவழைத்து என்ன செய்கிறது? பஞ்சபூதங்களை மட்டுமல்லாமல் கனபூதங்களாக இருக்கக்கூடிய பூதங்களை வரவழைத்து அதன் மூலம் அஷ்டகர்ம பிரயோகங்களை செய்யலாம். பெரும்பாலும் புதையல்களை எல்லாம் பூதங்கள், தேவதைகள், யட்சினிகள் இதெல்லாம் காவல் காக்கும். அந்த வகையில் பூதங்களை விஷயப்படுத்தியிருந்தால் அதற்கான சித்தி ரொம்ப எளிமையாக இருக்கும். ஆக பூத மாரணத்திற்கு பாதிரி வேரை பயன்படுத்தவும்.
2 கிலோமீட்டரா?
ராஜ ஆகர்ஷணம்,
2 கிலோமீட்டரா?
இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய ஒரு தகுதியை பெறுவதற்கான மூலிகை நீர்முள்ளி.
வீடுங்க இருக்கு.
புருஷ ஆகர்ஷணம் செய்வதற்கான மூலிகை விஷ்ணுகாந்தி.
சாமி கொடுங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் ஒரு கிலோ தர மாட்டாங்க.
ஸ்திரீ ஆகர்ஷணம் அதற்கு புன்னை.
அப்புறம் இது
அது மட்டுமல்லாமல்
நீ நீ
மிருகத்தை ஆகர்ஷணம் செய்வதற்காக குப்பை மேனி. உலக ஆகர்ஷணம், உலகத்தில் உள்ள மக்களை எல்லாம் லோக ஆகர்ஷணம் தொட்டால் வாடி. தெய்வ ஆகர்ஷணத்திற்கு சிவனார் வேம்பு. சிவனார் வேம்பு மெல்லியதாக இருக்கும், பின்னாடி போ. அப்போ கடுகு அளவு தான் இருக்கும் அந்த இலை, சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக. கடுகை பட்டையாக இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும் சிவனார் வேம்புன்றது. தண்டு சிவந்து லேசாக சிவந்து காணப்படும், அல்லது ஆமாம்
அதுக்கப்புறம் சரி
பூக்கள் பிங்க் கலரில் இருக்கும். அப்போது இந்த சிவனார் வேம்புக்கு ஏகப்பட்ட சக்திகள் உண்டு உலகத்தில். அந்த மூலிகையை எடுத்து பயன்படுத்துங்க.
என்னன்னு தெரியல.
தெய்வ ஆகர்ஷணத்திற்கு என்னுடைய சிஷியன் கோயம்புத்தூர்ல இருந்து கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். கோயம்புத்தூர்ல இருந்தோ வள்ளிபுரத்தில் இருந்தோ கேட்டிருந்தீங்க.
நம்ம வீட்டாண்ட போய் பார்த்தேன்.
தெய்வ ஆகர்ஷணத்திற்கு
நம்ம வீட்டாண்ட மரம் நல்லா
நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் சில மூலிகை. அந்த மூலிகைக்கு அப்பாற்பட்டு
வர வச்சேன்.
நம்ம குரங்காலேருந்து ஒத்துன்னு வரணும் அப்படின்ட்டு.
சிவனார் வேம்பு பயன்படுகிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
தப்பு தனிச்சு
சர்வத்தையும் ஆகர்ஷணம் பண்ணுவதற்கு வெள்ளருக்கு வேர். ஏன்னா விநாயகருடைய அம்சமாக இருக்கக்கூடியபடினால வெள்ளருக்க வேர் என்பது மிகப்பெரிய ஒரு சக்தியுடைய மூலிகை.
யாரும் உள்ள தெரியுமா? அது செம்ம தாய் காட்சி.
அடுத்தது உச்சாடனம் பார்க்குறோம். உச்சாடனத்துக்கு தேவையான மூலிகை. அன்பு மாணவர்களே, குருமார்களே, சிஷ்யமார்களே, மாந்திரிகர்களே, தாந்திரிகர்களே, இதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க.
வரோம்.
அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். எழுதி வச்சு பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் கிடைக்கும்.
கேட்டுமா மூணு கடையை கேட்டுமா என்ன நடந்துச்சு.
சர்வ உச்சாடனத்திற்கு தடையத்தான் மூலிகையும்,
3 மாசத்துல நல்லா
மிருக உச்சாடனத்திற்கு நரிமிரட்டி மூலிகையும்,
வெயில்ல
சத்ரு உச்சாடனத்திற்கு மதிமயக்கி மூலிகையும், சத்துருவை விரட்டுறது தான் மதிமயக்கி மூலிகை.
எண்ணெய்
நல்லா கவனிக்கணும். அந்த மதிமயக்கி மூலிகை இப்போ என்கிட்ட இருக்கு.
மெடிக்கல் வச்சு நம்புறாங்க.
மதிமயக்கி மூலிகை, மதிமயக்கி மையி, மதிமயக்கக்கூடிய எந்திரம், மதிமயக்கி மந்திரம், இவ்வளவும் வழங்கப்படும். தேவைப்படுவோர் கீழே இருக்கிற தொலைபேசியில் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். ஆக எதிரியை நாம்
நான் போனா எங்ககிட்ட இப்படின்னு சொல்லவே இல்லை.
விரட்டுவதற்காக மதிமயக்கி மூளையும், தேவ உச்சாடனத்திற்கு இருபுட்டை மூலிகையும்,
நீ அப்பப்போ வந்து
விஷத்தை விரட்டுவதற்கு நீலிவேர்,
எப்படி இப்படி பார்த்து போன வச்சுக்கோங்க. அந்த இடத்துல
நீலிவேரில் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு வேர்,
இந்த மாதிரி சொல்ல
அதிதேவதையாக இருக்கக்கூடிய நீலி அந்த மூலிகையும், ஸ்திரீ உச்சாரணத்திற்கு குப்பைமணியும்,
வந்து அதுக்கு வந்து கேட்டான். ஆமா
வியாதி உச்சாரணத்திற்கு நாய்கரந்தையும்,
நீ
மோக உச்சாரணத்திற்கு கொட்டக்கரந்தையுமாய்
வந்துருந்தா அந்த மாதிரி நான் சொல்றதுக்கு
இருக்கிறது. கொஞ்சம் நிறுத்தி வை. பயன்படுகிறது. உச்சாரணம் என்றால்
3 நாளா தூங்க மாட்டதில்ல, வீட்டாண்ட வரதில்ல.
விரட்டுதல்,
ஏற்கனவே அவன் வரான்
போக வைத்தல் அல்லது ஏவுதல், ஏவல் படுதல், இதுதான். ஆக உச்சாரணத்தை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
என்ன சொல்ல, அவங்கெல்லாம் நாங்கள் அழிஞ்சிருவோம்னு நினைக்கிறாங்கம்மா, வேற ஒன்றும் கிடையாது.
அஷ்ட கர்மம் என்றால் என்ன அப்படின்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அஷ்டகர்மம் என்றால் அவற்றின் செயல்பாடு, அதனால் நமக்கு உண்டாகும் நன்மை தீமை, இதனுடைய விவரம் நன்மையோ நம் சந்ததிகளையோ பாதிக்காத தெய்வீக வித்தையின் விவரம் தெளிவாக நான் உங்களுக்கு வழங்கியிருக்கிறேன்.
நான் வந்து அவனை நம்ம வந்து க்ளீன் பண்ணணும்.
அஷ்டகர்மம் நாம் சிறப்பாக வாழ தெய்வத்தின் துணையுடன் செய்யும் 8 விதமான கர்மமே அஷ்டகர்மம். நான் இதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். 8 8 பிரித்து 64 கர்மம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா?
அப்போ ஆளுங்களை போய் ரெடி
அடுத்தது ஸ்தம்பனத்துக்கு தேவையான மூலிகையும் வசியத்துக்கு தேவையான மூலிகையும், அது மட்டுமல்லாமல்
க்ளீன் பண்ணுப்பா. வச்சுக்கிறேன்.
தொடர்ந்து நாளை பதிவிலே பார்க்கலாம்.
வந்து அதை க்ளீன்
தர்மயுத்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
பேச போறாரு இவரு. என்னப்பா
ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
போனாக்கா நீ ஏன் வந்து பேசுறன்றாங்க அவனுங்க.
உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தீர்கள். அது எந்த மாதிரி கமெண்டாக இருந்தாலும் ஏற்க எனக்கு மனப்பாங்கு இருக்கிறது. ஆகையினால் உங்களுடைய மனதிலே தோன்றக்கூடிய கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யலாம்.
க்ளீன் பண்ணி தலை விட்டுறாங்க.
ஒருவேளை நீங்கள் தவறான கருத்தை பதிவு செய்வதன் மூலம் இறைவன் எனக்கு ஏதாவது சொல்ல நினைக்கலாம், அல்லது புகழ்ந்து பாராட்டியோ அல்லது
இப்படி போட்டு அதெல்லாம்
மதிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கருத்து செய்தால் அதனால் நான் அகமாப்பட்டு விடக்கூடாது என்பதை நான் உணர்த்துவதற்காக இறைவன் சொல்லலாம். நீங்கள் பதிவிடுகிற கருத்து அது நீங்கள் அல்ல, என்னை இந்த உலகத்தில் படைத்த ஆட்டி படைக்கிற என்னுடைய குல தெய்வமாய் இருக்கக்கூடியவனும் நான் வணங்கக்கூடிய மயான காளியும் இந்த பிரபஞ்ச சக்தியும் சிவனும் சித்தர்களும் உணர்த்துகிறார்கள் என்பதை பணிவுடன் தெரிந்து கொண்டு நாளை அடுத்த பதிவிலே பார்ப்போம்.
இவர் கேட்டுன்னு நான் சொல்றான்.
வாழ்க வளமுடன். சிவாய நம.